saravanans here. It's your unified teach. Let's go to the lesson. Eighth standard science, unit sixteen, microorganisms. Sixteen point five protozoa. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. 16.5 protozoa. A protozoan is a single-celled eukaryote. The word protozoan is derived from Greek, in which protos means first, and zoan means animal. Manavargale protozoa kal cell eukaryote புரோட்டோசோவா என்ற சொல் கிரேக்க மொழியில் புரோட்டோஸ் என்றால் முதல் என்றும் சோவன் என்றால் விலங்கு என்றும் முதல் விலங்கு என்று பொருள்படக்கூடிய சொல்லிலிருந்து பெறப்பட்டதாகும் They are included under the kingdom புரோட்டிஸ்டா The study of protozoa is called protozoology. இவை வகைபாட்டில் புரோட்டிஸ்டா எனும் உலகில் இடம்பெற்றுள்ளன புரோட்டோசோவாவை பற்றி படிக்கும் பாடப்பிரிவு புரோட்டோ விலங்கியல் எனப்படுகிறது தே ஆர் ஃபவுண்ட் இன் பான்ஸ் ஓஷன் in moist soil and in the cells and tissues of plants and animals causing diseases. They range from டூ to டூ ஹண்ட்ரட் மைக்ரான்ஸ் மாணவர்களே இவை குளங்கள் பெருங்கடல்கள் ஈரப்பதமான மண் ஆகியவற்றிலும் தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் செல் மற்றும் திசுக்களிலும் காணப்படும் இவை நோயை உண்டு பண்ணுகின்றன இவை இரண்டு முதல் இருநூறு மைக்ரான் அளவுடையவை புரோட்டோசோவாக்ஸ் have specialized ஆர்கனல்ஸ் These ஆர்கனல்ஸ் ஆர் யூஸ்டு ஃபார் மூமெண்ட் feeding and அதர் ஃபங்க்ஷன்ஸ் அதாவது புரோட்டோசோவாக்கள் சில சிறப்பான நுண்ணுறுப்புகளை கொண்டுள்ளன இந்நுண்ணுறுப்புகள் இயக்கம் உணவூட்டம் மற்றும் இதர பணிகளை செய்வதற்காக பயன்படுகின்றன டைஸ் ஆரோட்டோசோவான்ஸ் ஆர் ஒன் சிலியேட்ஸ் பிரர்சன்ஸ் ஆப் சிலியா ஃபார் லோகோமோஷன் எக்ஸாம்பிள் பாரமிசியம் சிலியேட்டா வகை சிலியாக்களால் இடம்பெயர்கின்றன எடுத்துக்காட்டு பாரமிசியம் டூ பிளாஜில்லேட்ஸ் பிரசன்ஸ் ஆப் பிளாஜெல்லா ஃபார் லோக்கோமோஷன் எக்ஸாம்பிள் யூக்ளினா ஃப்ளாஜெல்லேட்டா வகை இவை கசை இழைகளால் இடம்பெயர்கின்றன எடுத்துக்காட்டு யூக்ளீனா த்ரீ சூடோபோர்ஸ் பிரசன்ஸ் ஆப் சூடோபோடியா ஃபார் லோகோமோஷன் மோஷன் எக்ஸாம்பிள் அமீபா சூடோபோடியா வகை இவை போலிக்கால்களால் கால்களால் இடம்பெயர்கின்றன எடுத்துக்காட்டு அமீபா எிள் பிளாஸ்மோடியம் ஸ்போரோசோவா வகை இவை ஒட்டுண்ணிகளாக வாழ்கின்றன எடுத்துக்காட்டு பிளாஸ்மோடியம் செல் ஸ்ட்ரக்சர் ஆப் புரோட்டோசோவா அமீபா இஸ் எ யூனிசெல்லுலார் மைக்ரோஸ்கோபிக் ஆர்கனிசம் இட் இஸ் பவுண்ட் இன் பான்ஸ் மாணவர்களே அமீபா என்ற புரோட்டோசோவா நுண்ணிய ஒரு செல்லாலான உயிரினமாகும் இவை குளத்து நீரில் காணப்படுகின்றன அமீபா இஸ் இர்ரெகுலர் shape. இட் ஹாஸ் செல் மெம்பரேன் சைட்டோப்ளாசம் அண்ட் நியூக்ளியஸ் இவை ஒழுங்கற்ற வடிவமுடையவை இவை செல் செல்ச் சைட்டோப்ளாசம் மற்றும் உட்கருவை கொண்டுள்ளன இட் இஸ் எ புரோட்டோசோவான் தட் மூவ்ஸ் பை மீன்ஸ் ஆஃப் சூடோபோடியா த வேர்ட் சூடோபோடியா இஸ் டிரைவ்டு ஃப்ரம் லாட்டின் விச் மீன்ஸ் ஃபால்ஸ் ஃபீட் அதாவது அமீபா என்பது போலி கால்கள் மூலம் இடம்பெயரும் ஒரு புரோட்டோசோவாவாகும் போலிக்கால்கள் என்ற சொல் பொய்கால்கள் என்று பொருள்படக்கூடிய லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்ட சொல்லாகும் சூடோபோடியா ஆர் தி எக்ஸ்டெண்டட் பார்ட் ஆப் செல் மெம்பரேன் இட் ஹெல்ப்ஸ் டு கேச் பிரே ஆல்கே போலிக்கால்கள் செல் சவின் நீச்சியடைந்த பகுதிகளாகும் பிடிக்க அதாவது ஆல்காக்களை பிடிக்க இவை உதவுகின்றன த பாடி ஃபுளோஸ் அரௌண்ட் தி ஃபுட் பார்ட்டிகல் அண்ட் என்கல்ப்ஸ் இட் ஃபார்மிங் ஃபுட் வேக்யூல்ஸ் கான்ட்ராக்டைல் வேக்யூல்ஸ் ஆர் சீட் இன் தி சைடோப்ளாசம் தட் ஹெல்ப் இன் எக்ஸ்கிரீஷன் மாணவர்களே அமீபாவின் உடலானது உணவு துகள்களை சூழ்ந்து ஒரு குமிழை உருவாக்குவதன் மூலம் அவற்றை விழுங்குகின்றன சைட்டோபிளாசத்தில் உள்ள சுருங்கும் நுண்குமிழ்கள் கழிவு நீக்கத்திற்கு உதவுகின்றன அமீபா ரீப்ரொடியூசஸ் பை பீட்ஸ் ஆப் பிஷன் அண்ட் ஸ்போருலேஷன் பிளத்தல் மற்றும் ஸ்போர் உருவாதல் முறையில் அமீபாவில் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது Let us study about 16.6 prions on the next video. This video is available in table or our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.